வணக்கம் நண்பர்களே. ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால போராட்டம், ஒரு பல ஆண்டு கால போராட்டம் அது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூணு தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீக்கிறார். எழுபத்தி ஆறு நாட்கள். இதே மாதிரி தான் பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் ஆந்திராவை பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஐம்பத்தி எட்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீக்கிறார். நாலு நாள் அவர் செத்து நாலு நாளில் ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறார் ஆந்திரா பிரிக்கப்படும் அப்படின்ட்டு. ஐம்பத்தி ஒன்பதாவது நாள் அப்போ செத்துருவாருன்னு தெரியும்ல. இங்கே எழுபத்தி ஆறு நாள், ஐம்பத்தி ஒன்பது அறுபது எழுபதுன்னு போகுது. எழுபத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இறந்து போறார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யவில்லை. ஐம்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அண்ணாதுரை பதினஞ்சு எம்எல்ஏ கூட உள்ள இருக்கார். திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையா அந்த பதினஞ்சு எம்எல்ஏ வச்சு தீர்மானம் கொண்டு வர்றார். ஆப்போசிட்ல நூற்றம்பது எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சி, காமராஜர் முதலமைச்சராக இருக்கார். தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யவில்லை. பதினஞ்சு பேர் இங்க நாங்கள் வேணும்னு சொல்றோம், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வேணாம்னு சொல்றோம், நூற்றம்பது பேரை நீங்க எங்கிருந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கிறார் அண்ணாதுரை. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பது எம்எல்ஏ கொடுக்குறாங்க. ஆனாலும் அண்ணாதுரை தோத்து போறார். ராஜ்யசபாக்கு போறாரு. தமிழ்நாடுன்னு பேர் வேணும்னு கேட்குறீங்களே, பேரை மாத்தி என்ன பண்ண போறீங்க, பேர்ல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. Rose is a rose, what what is the name அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்றாரு. அதை சொல்றாங்க, பேர்ல என்னப்பா இருக்கு அப்படின்ட்டு. எல்லாரும் சிரிச்சு அடங்கினதுக்கு அப்புறம் அண்ணாதுரை கேட்கிறாரு, பேர்ல என்ன இருக்கு, அப்புறம் ஏன் நீங்க கவுன்சில் ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறத வந்து நீங்க ராஜ்யசபான்னு வைக்கிறீங்க, கவுன்சில் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறத லோக்சபான்னு வைக்கிறீங்க, பேர்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோன்னா எல்லாரும் கப்பு சுப்புன்னு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த தேதியை தான் தமிழ்நாடு தினம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம வந்து அனுசரிக்கிறோம், தமிழ்நாடு நாள் என்று. இதுல என்னன்னா அறுபத்தி ஏழுல தீர்மானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பார்லிமெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. இங்கிருந்து ஒரு தீர்மானம் போடணும், பார்லிமெண்ட் வந்து அப்ரூவல் பண்ணணும், இதுதான் ப்ரொசீஜர். இதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிகல் மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு இந்த பெயர் மாற்றம் வந்து நடைமுறைக்கு வருகிறது. இடையில அறுபத்தெட்டுல அண்ணாதுரை பேசுறாரு. அறுபத்தெட்டுனா தீர்மானம் நிறைவேற்றி ஒரு வருஷத்துல ஓராண்டு ஆகிவிட்டது நான் ஆட்சிக்கு வந்து தாய் திருநாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது முதற்கொண்டு நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்கேன். என்னை பார்த்தா சிலருக்கு கோபம் வருது, ஆத்திரம் வருது. நீங்கள் என்னுடைய ஆட்சியை கலைக்கலாம், கலைச்சிட்டு நான் கொண்டு வந்ததெல்லாம் நீங்க மாத்தலாம். ஆனால் மாற்றும் பொழுது மக்கள் வெகுண்டெழுவார்களே என்ற அச்சம் வரும். அந்த அச்சம் வரும் வரைக்கும் அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று பொருள் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ வரைக்கும் அவர் பண்ணதை நம்மளால் மாற்ற முடியாது. Thank you.